தேவையில்லாத சந்தேகத்தை எரித்துவிடு. உன்னுடைய நம்பிக்கையை விதைத்துவிடு. தானாகவே உனக்கான மகிழ்ச்சி உன்னை தேடி வரும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, மங்கள வெள்ளிக்கிழமையில் இன்னும் சற்று நேரத்தில் மிகப்பெரிய மகிழ்ச்சி உனக்கு காத்திருக்கிறது. உன் அப்பன் என் வார்த்தைகளை கேட்டு முடிக்கும் நேரம் நிச்சயமாக நீ ஆச்சரியமடைவாய். கந்தன் இந்த வெள்ளிக்கிழமையில் நம் வாழ்க்கையில் இத்தனை பெரிய விஷயத்தை நடத்தி கொடுத்திருக்கிறாரே என்று நினைத்து நீ நிச்சயமாக பெருமகிழ்ச்சி அடைவாய். என் குழந்தையே, சந்தேகம் என்பது ஒரு நோய். அதே நேரத்தில் நம்பிக்கை என்பது உன் வாழ்க்கைக்கான மிக பெரியதொரு வழி. வாழ வேண்டும் என்று நினைப்பவனுக்கு நம்பிக்கை வேண்டும், அதுவும் தெய்வத்தின் மீது. இந்த மனிதர்களிடத்தில் எப்பொழுதுமே எந்தவித எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் பழக வேண்டும். தெய்வத்திடம் அத்தனை எதிர்பார்ப்புகளையும் வைத்து தேட வேண்டும். அதாவது உனக்கான ஒரே நம்பிக்கை தெய்வம் மட்டுமே. யாரிடத்தில் எப்பொழுதுமே ஏமாற்றங்கள் அதிகமாக கிடைக்கின்றதோ அவர்களிடத்தில் நீ சற்று விலகியே இருப்பதுதான் உனக்கு நல்லது. உனக்கான நேரத்தை அவர்கள் எதிர்பார்த்து நிற்பார்கள், எப்பொழுது உன்னை காயப்படுத்தி விடலாம் என்று. என் குழந்தையே, ஒவ்வொரு விடியலும் உனக்கான வெற்றி விடியல். ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கை நீ கேட்டதையெல்லாம் கொடுக்கக்கூடிய விடியல். அதிலும் இந்த வெள்ளிக்கிழமையினுடைய விடியலானது நீ வேண்டியதையும் விரும்பியதையும் உன்னிடத்தில் நிறைவாக ஒப்படைக்க வந்திருக்கின்ற விடியல். இந்த நாளில் என் பிள்ளை தான் நினைத்ததை சாதிக்க வேண்டும். உன் வெற்றியினை நீ உறுதி செய்ய வேண்டும். எந்த இடத்திலும் நான் தயங்கி நின்றேன் என்று ஒரு பொழுதும் என் குழந்தை நீ சொல்லிவிடக்கூடாது. ஏனென்றால் நீ தயங்கிய இடத்தில்தான் உனக்கு வாழ்க்கையின் வெற்றி புதைக்கப்பட்டிருக்கிறது. அந்த இடத்தில் நீ முன்னேற நினைத்தால் மட்டும்தான் உனக்கான அத்தனை முயற்சிகளும் மிக பெரியதொரு வெற்றியை உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. யாரும் இங்கு யாருக்கும் எதையும் அள்ளி கொடுக்கப் போவதில்லை. ஆனால் உனக்கு வாழ்க்கையில் எது தேவையோ அதை அள்ளி கொடுக்க வல்லமை பெற்றவன் உன் அப்பன் நான். ஒரு நாளும் என் பிள்ளை கேட்டு நான் இல்லை என்று சொன்னது கிடையாது.
என் குழந்தை கேட்டு நான் மறுத்ததும் கிடையாது. உன் வாழ்க்கையில் உனக்கு என்ன வேண்டுமோ அதை எப்பொழுதுமே நான் உனக்கு நிறைவாக கொடுத்து கொண்டிருக்கின்றேன். எதிர்பாராத அத்தனை விஷயங்களையும் நான் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்த்து கொண்டிருக்கின்றேன். நடப்பது அத்தனையும் உன்னுடைய நன்மைக்குத்தான். எதிர்வருகின்ற சூழ்நிலைகள் அத்தனையும் என்னாலும் உன்னை நல்லபடியாக வாழ வைப்பதற்குத்தான் என்பதனை நீ நிறைவாக புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா கஷ்டத்திலும் நான் இருந்து உன்னை வழி நடத்துகிறேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். யாரும் இல்லை என்று ஒரு நாளும் சொல்லி புலம்பக்கூடாது. எந்த நிலையிலும் உனக்கு இந்த வாழ்க்கையில் நீ வேண்டியதை எல்லாம் கொடுக்க இந்த கந்தன் நிறைவாக இருக்கிறான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, நல்லதொரு மாற்றத்தையும் நல்லதொரு திருப்பத்தையும் நீ அடைய வேண்டும் என்று எண்ணினால் அதற்கு இந்த கந்தனை நீ மனதார எண்ணிக்கொள். எந்த இடத்திலும் தோற்றுவிட்டதாக நீ நினைக்க வேண்டாம். ஏன் தெரியுமா? தோல்வியும் நிரந்தரமானது கிடையாது. அந்த வெற்றியும் ஒருவருக்கு உறுதியானதும் கிடையாது. ஒருவரினுடைய முயற்சியால் இவையெல்லாம் மாறிக்கொண்டே இருக்கும். ஒருவரின் உழைப்பு அவர்கள் வாழ்க்கையில் விரும்பிய அத்தனையும் மாற்றி மாற்றி அவர்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கும். அதனால் உன்னுடைய உழைப்பினாலும் உன்னுடைய முயற்சியினாலும் இவையெல்லாம் மாறும் என்பதனை முதலில் நீ நம்பு. இத்தனை நாளும் பட்ட அனுபவங்கள் எல்லாமும் போதும். இனிமேலாவது நீ செய்வதை சரியாகச் செய்து உன் வெற்றியை நீ உறுதி செய்ய வேண்டும். இத்தனை கால அனுபவம் உன்னிடத்தில் இருக்கும் பொழுது நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியும் உனக்கு இனிமேல் சரியானதாக இருக்க வேண்டும். என் பிள்ளையே, எல்லாம் கைமீறி சென்று விட்டதே, எல்லாம் நம்மை விட்டு விலகி விட்டதே என்று நினைத்து வருத்தப்படாதே. உனக்கானதுதான் எனும் பொழுதும் இது உன்னால் தான் வாழ வேண்டும் எனும் பொழுதும் அது நிச்சயமாக உன்னை தேடி தானாக வந்துவிடும். எந்த இடத்திலும் உன்னை விட்டு விலகி நடக்க முடியாது. இதுபோல எத்தனையோ விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு நம்பிக்கையை தர காத்து கொண்டிருக்கின்றது. என் பிள்ளையே, வெற்றி என்கின்ற ஒன்று உனக்கு நிரந்தரமானதாக நான் உருவாக்கி இருக்கும் பொழுது அதை நீ பெறாமல் சென்றுவிடக்கூடாது. அதே நேரத்தில் அந்த வெற்றியை வேண்டாம் என்றும் ஒரு பொழுதும் நீ சொல்லிவிட முடியாது.
உன் நிலை உணர்ந்து உனக்கு என்ன வேண்டும் என்று தெரிந்து அதை நான் தரும் பொழுது எப்பொழுதுமே என் பிள்ளை நாளை பார்த்து கொள்ளலாம், நாளை மறுநாள் பார்த்து கொள்ளலாம் என்று சொல்லி நீ எதையும் விட்டு விடாதே. என் பிள்ளையே, எந்த இடத்தில் நீ சோம்பேறித்தனம் பட்டு இன்று வேண்டாம் நாளை என்று நினைக்கிறாயோ அப்பொழுதே நீ நினைத்து கொள்ள வேண்டும், உன்னுடைய வெற்றியும் உன்னை விட்டு தள்ளிச் சென்று விட்டது. நீ விரும்பிய வாழ்க்கையும் உனக்கு கிடைக்காமல் தள்ளிச் சென்று கொண்டிருக்கிறது என்று. முயற்சிகளை தொடர்ச்சியாக செய்பவர்களுக்கும் பெற நினைக்கின்ற வெற்றியை அடைய வேண்டும் என்று ஆசைப்படுபவர்களுக்கும் முயற்சி எப்பொழுதும் கை கொடுக்கும். அதுபோலத்தான் இந்த வாழ்க்கையில் விரும்பிய விஷயங்கள் அத்தனையுமே எப்பொழுது எங்கிருந்து யாரால் கிடைக்கும் என்று ஒரு நொடி பொழுதிலும் நம்மால் சொல்லிவிட முடியாது. அதனால் நடக்கும் பொழுது அதையெல்லாம் நாம் நம்பிக்கையோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏ நாளை என்று நீ நேரத்தை கடத்தும் பொழுது அது இன்னொருவரின் கைவசமாகிவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. இன்னொருவரின் வெற்றியாக அது மாறிவிடும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இப்படியாக இந்த வாழ்க்கை உனக்கு என்னவெல்லாம் கொடுக்கிறது என்பதனை சற்று நீ புரிந்து நடந்து கொள்ள பழகு. கிடைப்பது எல்லாம் உன்னை சந்தோஷப்படுத்தும் என்று நினைக்காமல் அந்த சந்தோஷத்தை நானாக பெற்றுக்கொள்வேன் என்று ஒரு முறை நீ நினைத்துப்பார். நீ யோசிக்கிறாயா, நீ நன்றாக இருக்க வேண்டும் என்று யாரும் நினைக்கிறார்கள் என்று? ஒரு பொழுதும் கிடையாது. உன் அப்பன் இந்த முருகன், நீ வணங்குகின்ற தெய்வங்கள் என்று இவர்களைத் தவிர வேறு யாருமே நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நினைத்தது கிடையாது. அதனால் இனி வருகின்ற நாட்களிலாவது உனக்கிருக்கின்ற இந்த தெய்வத்தின் ஆசீர்வாதத்தை மட்டும் கவனத்தில் கொண்டு அதிலிருந்து உனக்கான வெற்றியை பெறுவதற்கு நீ தயாராக இருந்து விட்டாலே அது போதும். வேறெதுவும் இந்த வாழ்க்கையில் உனக்கு தேவையில்லை. வேறு எந்த விஷயங்களும் உனக்கு இந்த வாழ்க்கையில் தேவைப்பட போவதும் இல்லை என்பதனை நீ உணர்ந்து விட்டால் போதும். நல்ல நேரம் வரும் பொழுது இனி உனக்கு நல்ல வாய்ப்புகளும் நிச்சயமாக உன்னை தேடி வரும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அதுவே போதும்.
என் பிள்ளையே, நம்பிக்கையோடு நீ எதை செய்தாலுமே அந்த இடத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு வெற்றியை உறுதி செய்துவிடும். அதுபோலத்தான் இந்த வெள்ளிக்கிழமையில் நீ நினைத்து விட்டால் இன்னும் சற்று நேரத்தில் உனக்கான பெருமகிழ்ச்சி காத்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விடியலும் புன்னகையோடு எதிர்கொள். உன்னுடைய புன்னகையினால் இன்னொருவர் மனதில் இருக்கின்ற வேதனை நீங்கிவிட்டது என்றால் அது உன் வாழ்க்கையில் நீ செய்த மிகப்பெரிய சாதனையாக மாறும். வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா.